இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T T F Vasanனை பற்றி தான் பார்க்க போகிறோம். T T F Vasan first எப்படி வீடியோ போட்டிருந்தாரு, அப்புறம் அவர் எப்படி ட்ரெண்ட் ஆனார், அதுக்கப்புறம் அவர் எதனால் அரெஸ்ட் பண்ணாங்க, இப்போ அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். T T F Vasan இவர் என்ன பண்ணுவார்னா, இவர் வந்து ஒரு மோட்டோ பிளாக். இவரோட ஸ்டார்டிங் வீடியோஸ்லாம் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இவர் வந்து அப்போ ட்ரெண்டிங்கும் இல்லை. அப்போ வந்து அவர் சில இடத்துக்கு போவார், சில இடத்துக்கு அதை விளாக் பண்ணி அப்படியே எடுத்து போடுவார். இவர் எப்போ ஃபேமஸ் ஆனார்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஹியூமனிட்டி வீடியோ பண்ண ஆரம்பிச்சார். இந்த சார்லி படத்தோட மியூசிக் கேட்டிருக்கீங்களா? இப்போ வேணால் நான் ப்ளே பண்ணுறேன், அதை கேட்டுக்கோங்க. இந்த மியூசிக் கேட்டால் உங்களுக்கு யார் ஞாபகம் வரணும்? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான் தான் ஞாபகம் வரணும். ஆனால் இந்த மியூசிக் கேட்டால் இப்போ யார் ஞாபகம் வருவாங்க தெரியுமா? அப்போல்லாம் T T F Vasan தான் ஞாபகம் வருவார். அப்படி என்ன பண்ணாருன்னா, இவர் வந்து ஹியூமனிட்டியோட பண்ண ஆரம்பிச்சார். ஹியூமனிட்டின்னு சொன்னாலே T T F Vasan தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமை வந்துருச்சு. அப்படியே அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, ஹியூமனிட்டியோ இந்த சார்லி மியூசிக் போட்டுட்டு என்ன பண்ணுவார்னா, பெட்ரோல் இல்லாத வண்டியை டோ பண்ணி கூட்டிகிட்டு போவார். சின்ன பசங்களை வந்து பைக்குக்கு முறுக்கி பார்க்குறியான்னு சொல்லிட்டு முறுக்கி பார்க்க விடுவார். அப்புறம்னா சின்ன வேறு யாருன்னா கொஞ்சம் பார்க்க இதுவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. அது மாதிரி நிறைய ஹியூமனிட்டி வீடியோ பண்ணிட்டு இருந்தார். அப்படி தான் இவர் ட்ரெண்ட் ஆனார். ட்ரெண்டாகி ட்ரெண்டாகி நிறைய பேருக்கு வந்து இவருக்கு மேலே ஹேட்டர் வந்து ஆரம்பிச்சுது. அப்படி ஹேட்டர் வந்த சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்கவுங்க ஒரு சில சில பேஜில் வந்து இவரோட டாப் ஸ்பீட் வீடியோ, அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு லைவில் வந்து கெட்ட வார்த்தையில் கத்திருப்பார், அவன் எதுக்கு வெளியே க சவுண்டு கொடுத்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து ஒரு சில பேஜிலலாம் போ தொடர்ந்து போட ஆரம்பித்தாங்க. அதில் வந்து இந்த ஹேட்டர்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதில் கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இவர் என்ன இவ்வளோ ஸ்பீடாக போகிறாரு, இவர் என்ன இப்படிலாம் பண்ணுறாரு, இவருக்கு என்ன இவ்வளோ ஆட்டிடியூடு அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த ஹேட்டர்ஸில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி அந்த வீடியோஸ்லாம் பயங்கரமாக வைரல் போய் இது வந்து சில நியூஸ் சேனல்ஸ்க்கு வந்து தெரிய ஆரம்பிச்சது, இவர் வந்து டாப் ஸ்பீடு போயிருக்காரு நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சில கேஸில் அப்படி இவங்க வந்து நியூஸ் பிளாகை எடுத்து அவங்க வந்து தெளிவாக இவங்க இவ்வளோ ஸ்பீடு போகிறாங்க, இதை வார்ன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க போட்டு அது போலீஸ் கண்ணில் பட்டு இவங்க போலீஸும் வந்து வார்னிங் கொடுத்து நிறைய கேஸ் அது மாதிரி சின்ன சின்ன கேஸ்லாம் அவர் மேலே இருக்குது. அப்படி சில கேஸில் அவர் இருந்தாலும் அவர் வந்து அரெஸ்ட் ஆகலை. அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, அப்படியே ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தார். அவரும் வந்து எதிர்க்க எதிர்க்க நியூஸ் சேனல்ஸையும் எதிர்த்து பேச ஆரம்பித்தார். நியூஸ் சேனல்ஸில் பற்றி இப்படி பொய்யா இப்போ சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் பேச, அப்படி இவங்க வந்து நியூஸ் போட அவங்க பேச இப்படி சொல்லிட்டு மாற்றி மாற்றி போயிட்டே இருந்துச்சு. இது நிற்கிற மாதிரியே தெரில. அப்புறம் இவர் எப்படி தான் மாட்டினார்னா, ஜிபி முத்து வந்து ஒரு வாட்டி வந்து ஒரு பைக் ரைட் கூப்பிட்டு போனார். அதில் ஜிபி முத்து வந்தீங்கன்னா ஹெல்மெட் போட்டிருக்க மாட்டார். அதில் டாப் ஸ்பீடு அவர் அதுலேயும் அவர் டாப் ஸ்பீடு போயிருப்பார், ஒரு ஒன் ஃபிஃப்டி அது மாதிரி போயிருப்பார். அதை வந்து திருப்பி நியூஸ் சேனல்ஸ்லாம் எடுத்து வீடியோ போட ஆரம்பித்தாங்க. இது மாதிரி அவர் டாப் ஸ்பீடு போகிறாரு, ஹெல்மெட்டே போடாமல் அவர் போயிட்டுருக்காரு பைக்கில் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பித்தாங்க. அப்பயும் திருப்பி ட்ரெண்டிங் ஆனார். அப்படி ட்ரெண்டிங் ஆனதுக்கப்புறம் அதுக்கும் போலீஸ் வந்து வார்ன் பண்ணி அனுப்புனாங்க கேஸ் போட்டு.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட் ஆச்சு. பைக்கில் போய் வீலிங் தூக்கி அது திருப்பியும் வந்து ரொம்ப வைரலாக போச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து நியூஸ் சேனல்ஸ் மாட்டிக்கிச்சு, அது ரொம்ப வைரலாக போச்சு. அதில் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவர் வந்து யூத் ஜென்ரேஷனை வந்து இவர் வந்து ராங்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே அவர் வந்து ஜெயிலில் தான் இருந்தார். ஜெயிலில் இருந்து இப்போ இப்போ பெயிலில் வந்திருக்காரு. இப்போ அவர் டென் இயர்ஸ்க்கு அவர் லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட யூடியூப் சேனலையும் டெர்மினேட் பண்ண சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. சார்லி மியூசிக்கில் ஆரம்பித்த அவரோட ட்ரெண்டிங் பயணம் இப்போ வந்து ஃபீல் ஆஃப் ஜெயிலர் மியூசிக்கில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சார்லி மியூசிக் கேட்டால் உங்களுக்கு வந்து T T F Vasan ஞாபகம் வராரா இல்லைனா துல்கர் சல்மான் ஞாபகம் வரானா மட்டும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.